Om Namashivaya. Om Namashivaya. Om.
வணக்கம். பல நூற்றாண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று மயிலாடுதுறையிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் திருசெம்பொன்பள்ளி என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு சுவர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். 1300 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான தலம். திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற தலம். முருகப்பெருமான் தாரகாசுரன் என்னும் அரக்கனை அழிக்க Shiva ஐ வழிபட்டு அருள் பெற்ற தலம். இந்திரன் சிவபெருமானை நோக்கி தவமிருந்து வஜ்ராயுதம் பெற்ற தலம். அகஸ்தியர், வசிஷ்டர் முதலிய பல்வேறு முனிவர்கள் வழிபட்ட தலம். லட்சுமி தேவி இத்தலத்தில் வழிபட்டு விஷ்ணுவை அடைந்ததால் லக்குமிபுரி என்னும் புராணப் பெயரால் அழைக்கப்படும் தலம். தட்சனின் கர்வத்தை அழித்த சிவபெருமானின் திருவிளையாடலோடு தொடர்புடைய தலம். தேவார பாடல் பெற்ற காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள 42வது தலம். பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் வழிபடும் பக்தர்களின் துயர்கள் நீங்கி இன்பத்தையும் பல வளங்களையும் அருளும் தலம் என்று பல்வேறு சிறப்புகளுடன் திகழ்கிறது இவ்வாலயம். கோவில் கருவறையில் ஈசன் சுவர்ணபுரீஸ்வரர் என்னும் திருப்பெயரிலும் அம்மன் சுகந்த குந்தலாம்பிகை என்னும் திருப்பெயரில் தனி சன்னதியிலும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
தற்பொழுது கோவிலில் திருப்பணிகள் நடைபெறுகிறது. இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி பிரம்மாவின் மானசபுத்திரரான தட்சன் அம்பிகையின் வடிவமான தன் மகள் தாட்சாயணியை ஈசனுக்கு இத்தலத்தில் மணமுடித்துக் கொடுக்கின்றார். காலங்கள் உருண்டோட தட்சனுக்கு நானே பெரியவன் என்ற அகந்தை வந்துவிடுகிறது. அந்த கர்வத்தினால் ஈசனை மதியாது யாகம் ஒன்றை இத்தலத்திற்கு அருகே உள்ள திருப்பரியலூர் என்னும் இடத்தில் நடத்தியதாகவும், தட்சனின் இச்செயலைக் கண்ட தாட்சாயணி தான் என்ற அகந்தையில் Shiva ஐ மதியாது தட்சன் நடத்தும் யாகத்தை நிறுத்தும்படி கூறுகின்றாள்.
ஆனால் தட்சனோ அம்பிகையின் அம்சமான தாட்சாயினியையும் மதியாமல் அவமரியாதை செய்துவிடுகின்றான். இதனால் சிவபெருமான் வீரபத்திரராக உருவம் கொண்டு திருப்பறியலூருக்கு வந்து தட்சனின் யாகத்தோடு அவன் அகம்பாவத்தையும் அழிக்கின்றார். பின்னர் மனம் திருந்திய தட்சன் Shiva ஐ வழிபட்டு நற்கதி அடைந்ததாக தலபுராணம் கூறுகிறது. சோழர் காலத்தில் குறிப்பாக கோச்செங்கட் சோழ மன்னனால் திருப்பணி செய்யப்பட்ட தலமிது. இத்தலத்தில் சித்திரை மாதம் 7ஆம் தேதி தொடங்கி 12 நாட்கள் கருவறையில் அருள்பாலிக்கும் சிவலிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுவது சிறப்பு. ஆலயத்தின் அருகில் சூரிய தீர்த்த குளம் காணப்படுகிறது. சிவபெருமான் வீரபத்திரராக உருவம் கொண்டு தட்சனின் அகந்தையை அழித்த திருப்பறியலூர் திருத்தலத்தை நாம் கடந்த தேவார காணொளியில் தரிசனம் கண்டோம். அந்த காணொளியை ஒருவேளை நீங்கள் காணாவிடில் அந்த காணொளியையும் காணுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Om Namashivaya. Om Namashivaya.